அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பை விரும்புகிறேன். கடவுள் நாமம் காப்பாற்றும் என்பது நான் எழுதிய ஒரு இதிகாச புராண கதை தொகுப்பின் தலைப்பு. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு இரநூறு கதைகள் எழுதியிருப்பேன், சிறுகதைகள், இதிகாச புராண காப்பிய சிறுகதைகள். அதில் ஒன்று வாக்கை காத்த கங்காதத்தன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்கிறது. குருஷேத்திர போர் பூமி ரத்தம் ரத்தமும் சதையும் நாலா பக்கமும் நினவாசமுமாக இருக்கிறது. எட்டாம் நாள் போறது. அங்கே அம்புகளையே படுக்கையாக கொண்டு ஒருவர் விழுந்து கிடக்கிறார். எனது அம்பு படுக்கையா? ஆம், அம்பு படுக்கையே தான். அவ்வளவு மனோ வலிமை வாய்ந்தவர் யார்? விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களையும் துதித்தபடி வான் நோக்கி இருக்கிறது அந்த தேஜஸான முகம். யார் முகம் அது? நெருங்கி போய் பார்ப்போமா? ஆகா, இது கங்கையின் புதல்வன் தேவ விரதனின் முகம் அல்லவா? தந்தைக்காக திருமணம் மறுத்து பிரம்மச்சரிய விரதம் பூண்ட பீஷ்மர் பீஷ்ம பிதாகர் அல்லவா அங்கே விழுந்து கிடக்கிறார்? கௌரவப்படையின் சேனாதிபதியான அவர் மட்டுமா விழுந்து கிடக்கிறார்? அநியாயத்தின் பக்கம் நின்றதால் அங்கே சத்தியமும் வாக்கு தத்தமும் அல்லவா விழுந்து கிடக்கிறது? அவரை வீழ்த்தியது எது? அவரை பற்றி தெரிந்து கொள்ள நாம் அஸ்தினாபுரம் அரண்மனைக்கு போவோம். சந்தனு மகாராஜா கவலையோடு அமர்ந்திருக்கிறார். அவையோர் மௌனம் காக்கிறார்கள். அத்தினாபுரத்து அரண்மனையின் ஒரு மச்சகண்டியும் அரண்மனையில் ஒரு மச்சகண்டியும் அவர் தந்தையும் அரசரின் வாக்குறுதிக்கு காத்திருக்கிறார்கள். அதென்ன வாக்குறுதி? அரசருக்கோ மச்சகன்னியான சத்தியவதியை மனம் மணம் செய்ய ஆசை. ஆனால் அரச பட்டத்துக்கு காத்திருக்கும் மூத்த புதல்வன் வில் வேல் வில் வேல் வாள் யுத்தம் வேதம் வித்யா பயிற்சியோடு அனைத்து தகுதிகளும் பெற்ற தேவவிரதன். அவன் இருக்கும் பொழுது சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தையே அரசாள வேண்டும் என்பது சத்தியவதியின் தந்தையின் கோரிக்கை. தந்தையின் முகம் பார்க்கிறார் பீஷ்மர். சத்தியவதி அவரது தந்தை மற்றும் அவையோரை பார்த்து உரத்து கூறுகிறார், நான் அரச பட்டத்தை துறக்கிறேன். அவருக்கு திருமணமாகி குழந்தை பிறந்தால் அக்குழந்தை அரச பட்டத்துக்கு போட்டியிடலாம் என சத்தியவதியின் தந்தை திரும்பவும் மறுத்துரைக்கிறார். தேவவிரதன் உறுதியான மனதோடும் முகத்தோடும் திரும்ப வாக்கு தத்தம் கொடுக்கிறார். நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன். என் தந்தை சந்தனு தாய் சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தைகள் அரசாழ்வார்கள். அவர்களுக்கு நான் பக்கபலமாக உறுதுணையாக இருப்பேன். இதை கேட்டு மூவுலகம் அதிர்கிறது. தேவர்கள் வாழ்த்தொழி செய்கிறார்கள். துந்துபி முழங்குகிறது. பீஷ்ம பீஷ்ம என்றொரு ஒலி எங்கும் ஒலிக்கிறது. பீஷ்மர் என்றால் யாராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்பவர் என்று பொருள். இந்த தியாகத்தை செய்ததால் அவருக்கு இச்சா மரணம் சித்திக்கும் என்று சந்தனு வரம் கொடுக்கிறார். அதுதான் சந்தனு மகாராஜா இச்சா மரணம் வழங்கி விட்டாரே, அதன் பின்னும் ஏன் பீஷ்மர் அம்பு படுக்கையில் காத்திருக்கிறார்?
அதை காண நாம் இருவர் நிகழ்ச்சிகளுக்கு போக வேண்டும். அவரது சிறிய தாய் சத்தியவதிக்கு பிறந்த தம்பி விசித்திர வீரியனுக்காக காசிராஜனின் மூன்று அரசலங்குமரிகளை சுயம்பரத்தில் புகுந்து கவர்ந்து வந்தார் பீஷ்மர். அவர்கள் அம்பா, அம்பிகா, அம்பாலிகா ஆகியோர். மூவரில் அம்பா சால்வன் என்ற அரசனை காதலித்ததனால் விசித்திர வீரனை மணம் செய்து கொள்ள மறுத்தார். அவரை விரும்பிய சால்வனோ அவர் பீஷ்மரால் கடத்தி செல்லப்பட்டது தன் வீரத்துக்கு இழுக்கு என அவரும் மறுத்தார். பீஷ்மரோ தான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருப்பதால் அம் அம்பாவை மணம் செய்து கொள்ள முடியாது என மறுத்தார். ஆராயாமல் பீஷ்மர் செய்த காரியம் அம்பாவின் வாழ்வை கேள்விக்குள்ளாக்கியது. அடுத்தொரு ஜென்மம் எடுத்தாவது பழி முடிப்பேன் என சூளுரைத்தாள் அம்பை. அடுத்த ஜென்மத்தில் துருபதராஜன் மகள் சிகண்டியாக பிறந்தாள். பழி முடிக்க காத்திருக்கிறாள். குருஷேத்திர போர் தொடங்குகிறது. பத்தாம் நாள் நெருங்குகிறது. கருட வியூகம் அமைத்து பாண்டவ படையை சிதறடிக்கிறார் பீஷ்மர். வில்வித்தையில் சிறந்த அர்ஜுனன் முதலான வீரர்களால் கூட பீஷ்மரை நெருங்க முடியவில்லை. பீஷ்மர் செய்த இன்னொரு சபதம் ஞாபகம் வருகிறது கிருஷ்ணருக்கு. பெண்களை எதிர்த்து போர் புரிய மாட்டேன் என்கிற சபதம்தான் அது. போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு முன்பாக பீஷ்மரின் முன் எதிர்படுகிறாள் சிகண்டி. சிகண்டி ரூபத்திலிருந்த அம்பை வில்லேந்தி நாண் தொடுக்கிறாள். பெண்களுடன் போரிட மாட்டேன் பெண்களுடன் போரிட மாட்டேன் என்ற அவரது சபதம் காக்க வில்லை இறக்குகிறார் பீஷ்மர். ஆகா, இதென்ன சிகண்டியை முன்னிறுத்தி அவள் பின்னிருந்து அர்ஜுனனின் வில்லிலிருந்து அம்புகள் மழை மாதிரி பொழிகின்றனவே. மாவீரர் பீஷ்மரின் உடல் முழுக்க சல்லடையாக துளைத்து நிற்கின்றன எல்லா அம்புகளும். அந்த அம்புகளே படுக்கையாக அமைய அவற்றின் மேலேயே விழுந்து கிடக்கிறார் பீஷ்மர். உத்தராயண புண்ணிய காலமும் நெருங்குகிறது. இச்சா மரணம் சம்பவிக்கவில்லை, என்ன காரணம் என யோசிக்கிறார் பீஷ்மர். தர்மருக்கு ராஜநீதி பற்றி தர்ம உபதேசங்களை செய்யும் பொழுது பீஷ்மருக்கு தான் திரௌபதி மானபங்கம் அடையும் பொழுது சபையில் அதை எதிர்த்து குரல் கொடுத்து அவரை காக்காததுதான் தான் கடுந்துயர் அடைய காரணம் என புரிகிறது. தவ வாழ்வே வாழ்ந்தாலும் அவர் செய்ய தவறிய அச்செயலை நினைத்து வருந்துகிறார். சூரியன் வடக்கு நோக்கி நகரத் துவங்குகிறான். பௌர்ணமியின் எட்டாம் நாளன்று கடவுளின் ஆயிரம் திருநாமங்களையும் சொல்லியவாறு இறைவனை அவர் துதிக்க, வாழ்நாள் முழுக்க வாக்கை காக்க வாழ்ந்த அந்த கங்கையின் மைந்தன் கங்காதத்தன் இறைவன் திருவடியை அடைந்து இறப்பில்லா பேரின்பப் பெருவாழ்வு எய்துகிறார். நன்றி.